வணக்கம் வள்ளுவரே. சில ஆட்கள் பழி பாவத்துக்கு கொஞ்சம் கூட பயப்படாமல் தப்புக்கு மேலே தப்பாக பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு மனசாட்சி கொஞ்சமாவது உறுத்தாதா? அப்பனே, சிந்திக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். தீவினை பயன் தந்த அகம்பாவத்தினால பிறருக்கு தீங்கு செய்வதால் தனக்கு வரக்கூடிய பாவம் என்னும் வல்லமையுள்ள சக்திக்கு தீங்கு செய்யும் இயல்புள்ள பாவிகள் அஞ்சுவதே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அகம்பாவத்தினால மனசாட்சி வேலை செய்கிறதே இல்லை. ஆனால் பழி பாவத்துக்கு அஞ்சுகின்ற மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட மேலோர் அப்படி தீங்கு செய்ய அஞ்சுவார்கள். இதைத்தான் தீவனையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவனை என்னும் செருக்குன்னு தீவினை எச்சம் அதிகாரத்தில் இரநூத்தி ஒன்றாவது குறளாக சொல்லி வச்சேன். சிறப்பு வள்ளுவரே. தீவனையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. பழி பாவத்துக்கு அஞ்சி மனசாட்சிக்கு கட்டுப்படுறவங்க அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்ய அஞ்சுவார்கள். அப்படி வாழ்றது தான் நல்ல வாழ்க்கை அப்படின்னு அருமையாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.